எனக்கு தெரிந்ததை உன்னிடம் பகிர எனக்கு உரிமை இருக்கிறது. உரிமை என்பது நீ கொடுத்த உயிரின் மூலமாக. அந்த உயிரில் உன்னை கலக்கச் செய்யும் நாளில் நான் உன்னிடம் கேள்வி கேட்கும் தகுதியாக என்னை நான் வளர்த்து கொள்வதாய் இருமாப்புடன் இருந்து கொண்டிருக்கிறேன். சிறு துளியில் பெருவெள்ளத்தை, ஆனந்த வெள்ளத்தை எதிர்பார்த்து காண்டு காத்து கொண்டிருக்கும் பாத நிழலுக்கு என்னையும் சிறிது அழைத்துச் செல்வாய் என்று இந்த நன்னாளில் கேட்டுக்கொள்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வேண்டவே வேண்டாம். வாழ்நாளில் நான் பெற்ற இன்பம் இந்த சிறு மணி துளிகள் தான். உன்னை உணர்ந்த அந்த சிறு துளிகள் தான், நீ உணர்த்திய அந்த சிறுமணி துளிகள் தான். அந்த எண்ணத்தில் யாரும் முயன்று தோற்று தன் வாழ்வை இழக்க நான் ஆசைப்படவில்லை இறைவா. இறைவன் உங்களை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டிருப்பதாய் எண்ணி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் நிலையில் அந்த உண்மையை, அவர்கள் நினைப்பில் உள்ள தன்மையை மாறாமல் அவர்கள் நினைக்கும் நேரத்தில் இறைவா அவர்களை உன் பாதத்தில் சரணாகதி ஆக்கி வைத்துவிடு. அவர்கள் அவர்களாகவே இருக்கட்டும், நீ நீயாகவே இரு. படைக்கும் போது மட்டும் சிறிது சிந்தனை செய். போதும் சாமி, நாம் படைத்த ஜீவன்கள் நம்மையும் மிஞ்சி விடுவார்கள் போல் என்ற எண்ணம் வரும் வரை உன் படைத்தொழிலினை நிறுத்தப் போவதில்லை. அந்த நிலையை நாங்கள் உருவாக்கி விடுவோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதான் உணர மறுக்கிறாய். இந்த உணர்வை நீ உணர்வதாய் நம்பிக்கொண்டு நாங்களும் காலத்தை கடந்து கொண்டிருக்கிறோம். இறைவா, நாங்கள் உன்னிடம் கேட்க தகுதி இல்லை. ஒரு எங்கள் முன்னோர்கள் கூறியது என்னவென்றால், நாம் கேட்கும் இடத்தில் நாம் கிடைக்கும் பொருள் கிடைக்கவில்லை என்றாலும் தன் கடன் தீர்ந்துவிடும் என்று தேர்ந்தெடுத்து கடனாளியை தேடச் சொல்லி வைத்து விட்டாய் இறைவா. இன்று நான் கடன், நீ முதலாளி, கொடுக்கும் முதலாளி, கொடுத்து கொண்டிருக்கும் முதலாளி என்பதை திண்ணமாக கருதி நான் மன்றாடி யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் இறைவா உன்னிடம். என் போன்ற ஆன்மாக்களை, எளிய சிறிய ஆன்மாக்களை ஒன்று சேர்ந்து உன் பாத நிழலில் சரணாகதி அடைய செய்ய நீ எங்களுக்கு துணை புரிவாய் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இருப்பாய், அது உறுதி. ஏனெனில் உன் ஆட்டம் முடியும் வரை இந்த பூமி இருக்கும், பூமி தாய் இருப்பாள், அதில் ஜீவராசிகள் இருக்கும். உன் ஆட்டத்தை நிறுத்தும் போது நீ மட்டுமே நிலையாய் இருப்பாய். அடுத்த பிறவிக்கு, அடுத்த உலகத்தை ஆட்டுவிக்க, அடுத்த உலகத்தை நீ இயக்க நீ மட்டுமே ஒளியாய், அனைத்து உயிர்களுக்கும் ஜோதியாய், ஜீவனாய், உண்மையாய் பரம்பொருளாய் ஈசனாய் அவரவர்கள் நினையில் தோன்றிய நிலையில் நீ இருப்பாய் என்று இந்த நன்னாளில் கேட்டு உன் பாதத்தில் சரணாகதி அடைகிறேன். ஓம் நம சிவாய.